உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதையாய் விதியாய், கருவாய் உயிராய் கதையாய் விதியாய், கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே, கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். காலபுருஷனுக்கு முதல் ராசி சர ராசி, நெருப்பு ராசி, மேச ராசி. இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் சேனாதிபதியாகவும் ஆலிமன் நாயகர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த ராசியில்தான் மனோ தத்துவ நிபுணர்களாக வரக்கூடிய மருத்துவர்களை உருவாக்கும் அஸ்வினி நட்சத்திரமும், சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை தரும் பரணி நட்சத்திரமும், எங்கும் யோகத்தை அள்ளித்தரும் கார்த்திகை நட்சத்திரமும் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். பெரும்பாலும் இவர்கள் நாடாளும் மன்னராகவும் பேர் புகழ் போற்றும் மகா புத்திசாலிகளாகவும் உலகத்தை ஆளும் உத்தமர்களாகவும் உலகை ஆளும் வல்லவர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த காலபுருஷனுக்கு முதல் வீடு என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானின் உச்ச வீட்டில் பிறக்கும் மேச ராசிக்காரர்கள். இந்த மேச ராசிக்காரர்களுக்கு வரும் 40 நாட்களுக்குள் நாடாளும் புகழ் யோகமும் பேர் புகழ் போற்றும் தென்னவன் யோகமும் மன்னவராய் வரக்கூடிய காலங்கள்லாம் கிரகங்கள் இவர்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாய் இருக்கின்றன. ஏற்கனவே இவர்கள் ராசிக்கு மேசராசி அதிபதியாகவும் 8 கூடிய பலபரஸ்தானத்துக்கும் மறைவழி வருமானத்துக்குரிய அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கின்றார். 8இல் ஆட்சி பெற்று பாக்கியாதிபதி 9 கூடிய குரு பகவான் 8ஆம் வீட்டை பார்ப்பதால் இவர்களுக்கு இந்த காலகட்ட 40 நாட்களுக்குள் மறைவு வழி வருமானம், உயில் வருமானம், லாட்டரி வருமானம், எதிர்பார்க்காத சிதற்சொத்து வருமானம், கணக்கிலடங்கா வரி கட்டாத பணங்கள்லாம் இவர்களை தேடி வரும். இந்த காலகட்டம் இவர்கள் சாதாரண மனிதனாய் இருக்கும் மேசராசிக்காரன் சக்கரவர்த்தியாய் வாழக்கூடிய நேரமும் சாதனை சக்கரவர்த்தியாக வரக்கூடிய யோகமும் இவர்களை வந்து கொண்டிருக்கிறது. இந்த அதிசார குரு பயிற்சியுடைய பாக்கியாதிபதி குரு பகவானின் பார்வை. பொதுவாகவே இந்த மேசராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாக்கியத்துக்கும் 12க்கும் உரியவராக ஆகையால் இவர்கள் மகா தனவந்தர்களாகவும் மெகா யோகஸ்தாலிலும் கெட்டிக்காரர்களாகவும் பெரும்பாலும் இருக்கின்றார்கள். இந்த மேசராசியில் பிறந்த மகா மேதைகள் என்றே கூறலாம். 8ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு மறைவழி வருமானங்கள், லாட்டரி வருமானம், பிறருடைய சொத்து வருமானம், அனாமத்தான சூட்கேஸ் வருமானம், வங்கியிலிருந்து எதிர்பார்க்காத கடன் வழக்கு வருமானம் எல்லாம் இவர்களை சேரும். இவர்கள் ஏற்கனவே பல ஆயிரங்களில் சொத்து சுகங்கள் வாங்கிப்படுவதால் இந்த மண்ணாபரண யோகம் இந்த காலகட்டத்தில் குவிந்து மிகப்பெரிய ராஜயோகப்பட்டியல் இந்த மேசராசிக்காரங்க வலம் வர போகிறாங்க. இது செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்ற குருபகவானின் பார்வை என்பதால். இதே உச்சக்குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் பார்ப்புகழ் போற்றும் மன்னவராக வரக்கூடிய நேரமும் மன்னவனே வரலாமா என்று சொல்லும் அவர்களுக்கு இவர்கள் மன்னவர்களாகவும் மகா காதலர்களாகவும் இந்த காலகட்டங்களில் வலம் வர போகிறாங்க. இவர்கள் செய்கின்ற தொழிலை விருத்தடைய போகிறாங்க. இவர் கைராசிக்காரர்கள் என்று பெற போகிறாங்க. அரசாங்க வழி ஆதாயத்தை அதிகம் அடைய போகிறாங்க. அரசாங்கத்திலிருந்து நல்ல சுப செய்திகளும் சுப நிகழ்வுகளும் இவர்களுக்கு நடக்கப் போகின்றன. சிலருக்கு அரசாங்க கஜானாவை ஆட்டி பிறகு அரசாங்கத்தில் ஹையர் ரேஞ்சர் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய அரசியல் தலைவர்களாகவும் அரசியல் கஜானாவை ஆட்டுகிற தலைவர்களாகவும் இந்த காலகட்டங்களில் வலம் வரப்போகிறாங்க. இப்படி ஒன்பதாவது ஒளிமயமான பார்வை ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனை, அதாவது தன வீட்டுக்கு 11வது, ரிஷபமனைக்கு 11ஆம் வீடு என்பதால் இந்த காலகட்டங்களில் 12ஆம் வீட்டை இப்போ பணவரவு மிகுதியாகும், தனவரவு மிகுதியாகும். போட்டி போட்டுக்கொண்டு பணமும் பொன்னாபரண யோகம் இந்த மேசராசிக்காரர்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும் இந்த 40 நாட்களுக்குள். இந்த 40 நாட்களுக்குள் இவர் இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய ராஜாங்க சக்கரவர்த்தியாக வரக்கூடிய நேரங்கள்லாம் ஏற்படும். சில புதிதான வாகனத்தை மாற்றி புதிய தேர் போன்ற கார் வாகனத்தையும் வாங்கி விடுவார்கள். சில திடீரென்று அடுக்குமாடி வீடை வாங்கிவிடுவார்கள். சில திடீர் ஸ்திரச்சொத்து யோகத்தை அமைத்து விடுவார்கள். சில பழைய காதலியை இவர்களை கைபிடிக்கக்கூடிய நேரமும் காதலர்கள் ஒன்று சேரக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் இந்த மேசராசி கிரகங்களின் பார்வை சஞ்சாரமாய் இருக்கின்றன. பொதுவாகவே இந்த அதிசார குருப்பெயர்ச்சி என்பது இவர்களுக்கு இன்னும் 40 நாட்களுக்குள் நடக்கக்கூடிய 2026 வரக்கூடிய தனயோகத்தை இந்த 40 நாட்களுக்குள் மிகப்பெரிய டேர்னிங் டேஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு திருப்புமுனை நாட்களாக அமைந்து இந்த காலகட்டங்களில் இவர்களை மெகா சக்கரவர்த்தியாக 1000 மடங்கு பலனடைந்து 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை என்று சொல்வது போல 1000 கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை என்று சொல்லும் அளவிற்கு இவர்கள் 1000 கைகள் மறைத்தாலும் இனிமேல் மேச ராசிக்கான புகழை செல்வக்கை எல்வாக்கை ஒருவராலும் மாற்றடி. அந்த வகையில் இவர்கள் புகழையும் அதி உச்சத்துக்கு இந்த 40 நாட்களுக்கு சென்று இழந்த செல்வங்கள், இழந்த பேர் புகழ், நண்பர்களின் மத்தியில் உறவினர்கள் மத்தியில் இவர்கள் கெட்ட அவமான பெயர்கள் வாங்கியிருந்தாலும் அந்த பெயரெல்லாம் கலை கரையும் அளவுக்கு மிகப்பெரிய புகழின் உச்சத்திற்கு பெரும் தனயோகத்துக்கு பெற்று மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை 40 நாளுக்குள் மேசராசிக்காரவங்க பெறுவது உண்மை. இந்த காலகட்டங்களில் இவர்கள் அவசியம் திருச்செந்தூரான் செந்திலாண்டவர் சென்று வியாழக்கிழமை அதிகாலையே அந்த செந்தூரான் திருக்கடலில் நீராடி பன்னி விலை அவதித்து முருகப்பெருமானை நீருக்கு நீராக நின்று நீங்கள் செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரணோ வேர்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேலையன் கையிழுந்த முருகா என்று நீங்கள் மனதார அப்பன் செந்தூர் ஆண்டவரை துதித்து வரும் பொழுது இந்த மேசராசிக்காரங்களுக்கு இழந்த செல்வங்கள், பதவிகள், பட்டங்கள் அனைத்தும் கிடைத்து இந்த 40 நாட்களுக்கு நாடாளி யோகமும் பேர்புகழ் யோகம் கிடைத்து மிகப்பெரிய சாகச சக்கரவர்த்தியாக, அரசாளும் மன்னவராக, மிகப்பெரிய கோடீஸ்வரராக இந்த 40 நாட்களுக்குள் இந்த மேஷராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.